மன்னார் மாவட்டத்தில் சிந்துயாவின் கணவர் தற்கொலை. சீமானுக்கு ஆதரவாக தற்பொழுது அர்ச்சுனா ராமநாதன் களத்தில் குதித்தார். இவை தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். மன்னார் மாவட்டத்தின் சிந்துயா என்கின்ற இளம் தாயொருவர் அந்த வைத்தியசாலையினால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியிருந்தது. அதனை அடுத்து தற்பொழுது நாடளாவிய ரீதியில் மக்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்த கண்டனங்கள், போராட்டங்கள் காரணமாக மருத்துவமனை வளாகம் உடனடி விசாரணையை ஆரம்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் 5 வைத்தியர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக அந்த மருத்துவமனை அறிவித்திருந்தது. அதனை அடுத்து ஏறத்தாழ 3 வாரங்களுக்கு உள்ளாக அவரது கணவர் தற்பொழுது படுகொலை செய்துள்ளதாக அல்லது அவர் தன்னைத்தானே அழித்துள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வவுனியாவில் உள்ள தனது வீட்டில் அவர் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு தொடரப்பட்டு குற்றவாளிகளுக்கு எதிராக நீதி வேண்டுமென உரக்க கோரி வந்த சிந்துயாவின் கணவர் எப்படி இவ்வாறு மரணமடைந்தார் என்கின்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மருத்துவ மாபியாக்கள் இவரை மிரட்டி அச்சுறுத்தி அதனூடாக அழுத்தம் கொடுக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இவரை இந்த நிலைக்கு தள்ளியிருக்கக்கூடும் என்றே கருதப்படுகிறது. அல்லது இவருக்கு அந்த குறிப்பிட்ட விடயத்தினை வாய்க்குள் திணித்து அதனூடாக இவரை இல்லாது அளிக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டனரா என்கின்ற சந்தேகமும் வெளியிடப்பட்டுள்ளது. வவுனியா மருத்துவமனையில் இளம் தாயொருவரது குழந்தை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்கு மிக பெரும் போராட்டமாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் இவரது சடலம் அந்த மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று மரண பரிசோதனைக்கு உள்ளாக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஆதலால் அப்பொழுது அங்கு என்ன நடக்கும் என்பது மக்களாகிய உங்களுக்கு புரிந்திருக்கும். அல்லது கீறிட்ட இடங்களை நீங்களே நிரப்பிக் கொள்ளுங்கள். மருத்துவ மாபியாக்களுடைய இந்த தொடர் அட்டூழியங்கள் காரணமாக தற்பொழுது மக்கள் வைத்தியசாலை செல்வதற்கு பெரும் அச்சத்தில் உறைந்திருக்கின்றனர். நாம் தமிழ் கட்சியினுடைய செந்தமிழன் சீமானுக்கு எமது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பரிபூரணமாக ஆதரவை வழங்குவதாகவும் அவரோடு இணைந்து பயணிக்க தயாராக உள்ளதான ஒரு தோற்றப்பாட்டில் அவரது முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று இடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் சீமான் என்பவர் ஏன் எவ்வாறு உலகத் தமிழர் நெஞ்சங்களில் உறக்க ஆழ நெஞ்சில் குடிகொண்டுள்ளார் என்பதை நாங்கள் கண்காணிக்க வேண்டும். அதனுடைய தாக்கம் 2009ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அந்த மண்ணில் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட்டதன் பின்பர் அவருடைய எழுச்சியினை இன்று 15 வருடங்களுக்கு உள்ளாக கட்டி எழுப்பி அந்த உயிர்ப்பை என்றும் வைத்துக் கொண்டிருப்பவர் வேறு யாருமல்ல, அண்ணன் சீமான் தான். சீமானிடம் எடுத்துச் செல்லுங்கள், நாங்கள் உங்களிடம்தான் இதை விட்டு போகிறோம் என தளபதி சூசை அவர்கள் தெரிவித்த அந்த குரல் பதிவு உலகெங்கும் அந்த காலப்பகுதியில் ஓங்கி ஒலித்தது.
அந்த விடயம்தான் இப்பொழுது சர்வதேச அரங்கில் ஓங்கி ஒலித்துள்ளது. அந்த குரல் பதிவு சந்தோஷ் இதை கொண்டு போய் சீமானிடம் சொல்லு, உன்னிடம் தான் விட்டு செல்கிறோம், எடுத்து செல்லும்படியாக கூறிவிட்டு சென்ற அந்த ஒற்றை கூற்றுக்காக இன்று சீமான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றார். 2009ஆம் ஆண்டுக்கு முன்னதாக முப்படைகளை கட்டி அந்த நாட்டினை ஆண்டு வந்த தலைவர் பிரபாகரன் இருக்கின்ற அந்த காலப்பகுதியில் கூட இன்று தமிழகத்தில் உள்ள எழுச்சி நிலை காணப்படவில்லை. எங்கும் தலைவர் பிரபாகரன் படங்கள், எங்கும் புலிகளுடைய கொடிகள், அவர்களது பாடல்கள் என்பன ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மேடைக்கு மேடை தலைவருடைய பெயர்கள் உச்சரிக்கப்படுகின்றன. இவ்வாறான எழுச்சியை உருவாக்கியது வேறு யாருமல்ல, நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானும். அவ்வாறான ஒரு விடயத்தினை தற்பொழுது தனக்குள் உள்வாங்கிக் கொண்டுள்ளதாகவும் அந்த வரலாறுகளை புரிந்துள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் பிள்ளைகள் மற்றும் அவரை ஆதரிக்கின்ற செந்தமிழன் சீமானின் பிள்ளைகளுக்கும் மகிழ்வை ஏற்படுத்தி இருக்கிறது. சீமான் மீது நாங்கள் தவறான கருத்தை வைத்தால் அது எங்கள் மீதான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது ஒரு வாதம். அந்த வகையில் தான் கடந்த தினம் டிக்டாக் லைவில் எம்முடன் உரையாடுகின்ற பொழுது நாங்கள் கூட இதனை எடுத்து விளக்கி இருந்தோம். அர்ச்சுனாவுக்கு தவறான பாதையில் அல்லது தவறான வழிகாட்டுதல்கள் அல்லது தவறான புரிதல்களை ஏற்படுத்தக்கூடாது என்பதில் உலக சமுதாயம் கண்டிப்பான கட்டளையுடன் இருக்கின்றது. ஆதலால் நாங்கள் இப்பொழுது அவருடன் என்றும் இணைந்து பயணிப்போம். தவறுகள் விடுகின்ற பொழுது சுட்டி காட்டப்படும். எங்களுடைய அர்ச்சுனா தவறுகளை திருத்தி நேரிய வழியில் பயணிக்க தான் தயாராக உள்ளதாக எப்பொழுதும் தெரிவித்து வருகின்றார். அவரது கருத்தை பற்றுவோம். இப்பொழுது எங்களுக்கு இலங்கையில் ஈழநாட்டில் ஒரே ஒரு சீமானாக தற்பொழுது அர்ச்சுனா காணப்படுகின்றார். ஆதலால் அவரது கருத்தை பலப்படுத்துவோம். கருத்துக்களை நாங்கள் அவரது முகநூல் வாயிலாக அல்லது அவரது கலந்து கொள்கின்ற இடங்களில் நாங்கள் தெளிவாக தெரிவிக்கின்ற பொழுதுதான் எமது கருத்துக்களை எடுத்துச் செல்ல முடியும். எமது டிக்டாக் லைவின் ஊடாக நாங்கள் பிரித்தானிய நேரம் அல்லது லண்டன் டைம் 4 மணி முதல் 7 மணி வரை நேரடி லைஃபில் நாங்கள் கலந்து கொள்கிறோம். தயவு செய்து இதனை கேட்கின்ற உறவுகள் எம்முடன் இணைந்திருங்கள். அவருடன் நீங்கள் பேசுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த கொமெண்ட் பகுதியிலே அதற்கான டிக்டாக் இணைப்பும் வழங்கப்படுகிறது. அதனூடாக இணைந்து கொள்ளுங்கள் அல்லது மேலதிக தகவலை பெற எமது எதிரி.com உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளை. மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan.